வெல்க என்பது குறித்து நாம் இப்போது சிந்திக்கிறோம். சிவபுராணத்திலே ஒவ்வொரு வரிகளாக நாம் சிந்தித்து வருகிறோம். அந்த வகையிலே கரம் குவிப்பார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க. இந்த இறைவனை வணங்குகிற பொழுது இந்த கைகளை இப்படி தூக்கி இப்படி வணங்குவோம். இதுதான் கரம் குவிப்பார். ஏன்னா இறைவன் இந்த ஸ்தூல உடம்புல இருந்து பன்னிரெண்டு அங்குலத்திற்கு மேலே அவருடைய பாதம் இருப்பதாக சொல்கிறோம். அப்போ அந்த கரம் குவிப்பார் அப்படிங்கிறது இப்படி போகணும், மேலே இந்த கைகள் இப்படி போகணும். ஏன் இந்த சிவன் அடியார்களை பார்க்கிற பொழுது வணங்கணும். சிவாலயத்திற்கு செல்லுகிறோம், அவர் யாரோ ஒரு பகுதியைச் சேர்ந்தவராக இருப்பார், ஆனால் அவர் சிவனடியாராக இருப்பார். அவரை நீங்கள் வணங்க வேண்டும். வணங்குகிற பொழுது என்ன ஆகுதான்? கரம் குவிப்பார் உள் மகிழும் கோன் கழல்கள் வெல்க. அவருக்குள்ள இருக்கிற சிவபெருமான், நம்மளுக்குள்ள இருக்கிற சிவபெருமான் மகிழ்வாராம். உள் மகிழும், உள்ளே இருந்து மகிழ்வது. இப்போ நீங்கள் ஒரு திருநீர் தரித்தவரையோ ருத்ராட்சம் தெரிந்தவரையோ சிவாய நமக என்று வணங்குகிற பொழுது நீங்கள் அவரையும் வணங்குறீங்க, அவர் உள்ளே இருக்கிற சிவனையும் வணங்குகிறீர்கள். அந்த நேரத்தில் அவர் உள்ளிருந்து மகிழ்வார். அதனால தான் அந்த திருப்பி அவர் வந்து ருத்ராட்சம் தனித்தவர்களை, துறவிகளை, சித்தர்களை, இது ஐயப்பன் கோயிலில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு முருகன் கோயிலுக்கு போகிறேன்னா வரும்பொழுதும் என் பேர் ரவிச்சந்திரனாக தான் இருக்கும். ஒரு மாரியம்மன் கோயிலுக்கு போகிறேன்னா வரும்போதும் என்னுடைய பெயர் ரவிச்சந்திரனாக தான் இருக்கும். ஆனால் ஒரு ஐயப்பனுடைய ஆலயத்துக்கு போய் நான் ஒரு அறுபது ரூபா துளசி மாலை அணிந்து விட்டால் என்னை ஐயப்பன் ஆக்கி விடுவார்கள். என்னுடைய பேர் ரவிச்சந்திரனாக இருக்காது, மணிகண்டா, ஐயப்பா, இப்படியாக அது மாறி போகும். அப்போ அந்த ஒருவரை ஒருவர் சந்திக்கிற பொழுது ஐயப்பனை தரிசிப்பதாகவே கருதுவார்கள், ஐயப்பனை வணங்குவதாகவே வணங்குவார்கள். அது இந்த சிவ வைணவ ஐக்கியமாக இருக்கிறார் அவர். அதில் அது ரொம்ப சிறப்பானது. இன்னொன்று, இந்த வணங்குவது இருக்குது இல்லையா, மனிதர்களை வணங்குகிற பொழுது இந்த இதயத்துக்கு நேராக இப்படி வணக்கம் செய்யணும். ஏன் அப்படின்னா அவர் நமக்கு சமமானவராக இருக்கிறார் என்பதற்காக இப்படி வணங்குகிறோம். இப்போ இந்த கடவுளுங்கிறது நமக்கு மேலே இல்லையா, அதனால தான் கரம் குவிப்பார் உள் மகிழும் கோன் கழல்கள் வெல்க. அதே மாதிரி ஆலயத்துக்குள்ளே நம்ம எவ்வளவு பெரிய மனிதரை பார்த்தாலும் ஆலயத்துக்குள்ளே வணங்கக்கூடாது, வெளியில் வணங்கலாம். ஆலயத்துக்குள்ளே இறைவனை மாத்திரம்தான் வணங்கணும். அங்கே இறைவன் மட்டும்தான் மிகப்பெரியவனாக இருப்பான், ஈசன் மட்டும்தான் மிகப்பெரியவனாக இருப்பான். அதனால் வணங்குகிற பொழுது, மனிதர்களை வணங்குகிற பொழுது இப்படி நெஞ்சுக்கு நேர், இறைவனை வணங்குகிற பொழுது மேலே. இப்போ நம்ம ஒரு தடவை நமச்சிவாய என்று சிவனை வணங்குகிற பொழுது அவர் தலையில் அவ்வளவு பாரம் ஏறுது. நேற்று பார்த்தோம், பிஞ்சகன் தன் பெய் கழல்கள் வெல்க. பிஞ்சகன் அந்த தலையில் என்னென்ன இருக்கு பாருங்க, கங்கா இருக்குது, கௌரி இருக்குது, நிலா இருக்கு, ஜடாமுடி இருக்கு. நம்ம நமச்சிவாயான்னு சொல்லுகிற பொழுது, சிவாய நமக என்று சொல்லுகிற பொழுது நம்மளுக்கான பாரத்தையும் ஒரு தகப்பனாக அவர் சுமக்கிறார். அதனால தான் இப்படி நம்ம வைக்கிறோம். இந்த கண்ணதாசன் தான் சொல்லுவார், அது வாலியா கண்ணதாசனான்னு நீங்கள் தெரிவு பண்ணிக்கணும். தெரிஞ்சவங்க பின்னோட்டம் விடுங்க. எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, வேறுபட்டு நின்றானடி. ஆனால் அந்த கதாநாயகி அந்த பாடலை வந்து ஒரு குடிசை வீட்டில் இருந்து தான் பாடுவாங்க. ஆனால் பாட்டு வரி பார்த்தீங்கன்னா எட்டடுக்கு மாளிகையில்னு வரும். அப்போ அது முரண்பாடா இல்லையான்னா அது முரண்பாடு கிடையாது. ஏன்னா எறும்புக்கும் தன்னுடைய கையில் அதோட உடம்பு எஞ்சான் உடம்பு எட்டு, எல்லா உயிர்களுக்கும் அதோட கைகளில் அந்த எட்டு ஜான் வரும். அதை குறிக்கிற அளவுக்கு தான் எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன். அப்போ நம்ம எட்டடுக்கு மாளிகைக்கு மேலே யார் இருக்கா? ஈசன் இருக்கிறார். அதனால தான் அந்த கரம் குவிப்பார் என்று சொல்லி எந்த ஆலயத்திற்கு போனாலும் இப்படி அப்படி வணங்கணும். வணங்குகிற பொழுது அந்த இறைவனுடையது. இன்னொரு சிவனடியாரை வணங்குகிற பொழுது அந்த அவருக்குள்ளே இருக்கிற சிவன் உள் மகிழ்வார். இப்போ நம்ம வணங்குகிற பொழுது அவர் வந்து உள்ளிருந்து மகிழ தான் போறார். சீவனார் செத்தப்பின் சிவனாகி போனாரே என்பது மூதுரை. அந்த வகையில் இந்த வணக்கம் செலுத்துவது ரொம்ப அவசியமானது. ஃபஸ்ட்டு நம்ம பேரெல்லாம் சொல்லிட்டோம், நமச்சிவாயா வாழ்கன்ட்டோம், நாதன் தாழ் வாழ்கன்னு சொல்லிட்டோம், இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்கன்ட்டோம். இப்போ எதெல்லாம் வெல்க, இது வந்து வென்றெடுக்கும். இப்படி நீங்கள் வணங்குகிற பொழுது அது வென்றெடுக்கக்கூடியது. இப்போ தினமும் அன்றாடம் நம்ம வந்து ஒரு உயர் அதிகாரியை பார்க்குறோம், ஏதோ ஒரு அலுவலக பணியில் இருக்கோம், இல்லை தனியார் நிறுவனத்தில் இருக்கிறோம். நம்மை விட உயர்வான ஒருவரை பார்க்கிற பொழுது நாம் வணக்கம் செலுத்துவோம். வணக்கம் செலுத்துகிற பொழுது அவர் அகமகிழ்ந்து பதிலுக்கு வணக்கம் சொல்லுவார். இப்போ அகமகிழ்ச்சி உண்டாகுதா? அப்போ மனிதரே அகமகிழ்ச்சி உண்டாகி அதை திருப்பி செய்கிற பொழுது அப்போ இறைவனுக்கு வந்து பெருங்கருணை. நம்ம வணங்குகிற பொழுது அது எத்தனை பங்கு நம்ம நோக்கி அது வருது பாருங்க. இப்போ குறிப்பாக ஒரு மேனேஜரை ஒரு கிளர்க்கு பார்க்குறாரு.
அன்றாடம் வணக்கம் போடக்கூடிய கிளர்க்கு அன்றைக்கு ஏதோ ஒரு கவலையில் அந்த மேனேஜரை பார்த்து வணங்க மறந்துட்டார். அப்போ மேனேஜர் உள்ளத்தில் என்ன நினைப்பார், ஒரு கிளர்க்குக்கு எவ்வளவு திமிராரு, என்னை பார்த்து இந்த ஆள் கண்டுக்கவே இல்லையே, ஒரு கோபம். அன்னைக்கு கொஞ்சம் அவர் கொஞ்சம் கடுமையாக நடந்துக்கிடுவார். அதுபோல தான் அருகாமையில் உள்ளவர்கள், நம்ம உறவினர்கள், யாராவது நம்ம உறவினர்கள்லாம் ஒரு திருவிழாவில், கோயில் திருவிழாவில் பார்க்குறோம், ஊர் பெரியவர்களை பார்க்கிற பொழுது அவர்கள் வணங்காவிட்டால் அவங்க நம்மளை ஒதுக்கிடுவாங்க, நம்மளை கண்டுக்க மாட்டாங்க. நாமளும் வணங்கினா அவ்வளோ பெரிய கும்பல்லையும் அந்த செல்வாக்கு படைத்த மனிதர் இவர் நல்லவராயிற்றே, நம்மளை பார்க்கிற பொழுதெல்லாம் வணங்குவாரே என்று சொல்லி அவர் சிந்தனையில் கொண்டு நமக்கு அந்த கும்பலில் ஒரு சகாயம் செய்வார். சீக்கிரம் ஆலயத்துக்குள்ளே போகிறது, தரிசிக்கிறது, அது போல் செய்வார். அதே போல் திருமண வீடுகளில் பெ நம்மை விட பெரியவர்களை பார்த்தால் அவர்களுக்கு வணக்கம் செலுத்தணும். நம்ம பாராமுகமாக இருக்கக்கூடாது. அவங்க ஃபஸ்ட்டு வணக்கம் செலுத்தட்டும், அப்புறம் நாம் செலுத்தணும். சின்னவங்க தான் தேடி போய் வணங்கணும், பெரியவங்க வந்து வணங்கணும்னு எதிர்பார்க்கவே கூடாது. அதனால் இந்த வணங்குகிறதுல அவ்வளவு இருக்குது. நாளைக்கு வரி பார்க்க போகிறோம் பார்த்தீங்களா, கரம் குவிப்பார்னு இப்போ போட்டிருக்கிறாரு. அடுத்த வரி சிரம் குவிப்பார். சிரம் குவிப்பார்னா, கரம் குவிப்பார்னா தலை, முதுகுத்தண்டு, உடம்பு எல்லாம் மேலே இருக்கும், கைகள் மட்டும் மேலே இருக்கும். கரம் குவிப்பார். அது என்ன ரெண்டு தடவை சொல்றாரு. அடுத்த தடவை பார்த்தீங்கன்னா சிரம் குவிப்பார்னு வரும். அந்த சிரம் குவிப்பாருங்கிறது இப்படி வரும். சிரம் யார் குவிக்கணும்னா பெண்கள். ஆண்கள் கரம் குவிக்கணும் இப்படி கைகள் மேலே போய். பெண்கள் சிரம் குவிப்பார். அவர்கள் உடம்பு வாகு, அவர்கள் போட்டிருக்கிற உடை இதற்கு வந்து சிரம் இப்படி தலையும் கீழே வந்து தலைக்கு நேராக இப்படி இருக்கணும். அதுதான் சிரம் குவிப்பார்னு மாணிக்கவாசகர் அதை சொல்லுகிறார். பெண்கள் அது போல வணங்குகிற பொழுது சில அசௌகரியங்கள் ஏற்படாது அவங்களுக்கு. அதனால் அந்த கரம் குவிப்பார்னா அந்த நமச்சிவாய வாழ்கன்னு சொல்லிக்கிட்டு வர்றதெல்லாம் அந்த வணக்கம் தான். இது வந்து வெல்கன்னு வருகிறது. அப்போ அந்த கரம் குவிப்பார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க. அப்போ ஒரு சிவனடியாரை பார்த்தால், சித்தரை பார்த்தால், எந்த ஆலயமாக இருந்தாலும் ஒரு தேஜஸ ஒருவரை பார்த்தால் அவர் வந்து வணக்கத்திற்கு உரியவர். அவருக்குள்ளேயும் இறைவன் இருப்பார். அந்த இறைவன் வந்து நம்மளுக்குள்ளேயும் வெளிப்படுவார். அவருக்கு நாம் வந்து அவர் எதிரில் வந்து விபூதி தரிச்சிருக்காரு, ருத்ராட்சம் போட்டிருக்காரு, ஞானி போல இருக்காரு, பழுத்த ஞானியாக இருப்பார் போல நாம் வணங்குகிற பொழுது நம்மை ஒரு தோற்றமாக sivan அவர்களுக்கு காட்டுவார். அவர் நம்மளுக்குள்ள sivan ஐ பார்ப்பார். நம்ம அவருக்குள்ள பார்ப்போம், அவரை நமக்குள்ள பார்ப்பார். இந்த ரெண்டையும் பார்க்கிற சிவபெருமான் உள்ளிருந்து மகிழ்வார். இருவர் உள்ளத்துல இருந்தும் மகிழ்வார். இப்போ என்ன ஆகுது, இந்த நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும் என்று கண்ணதாசன் ஒரு பாடல் எழுதியிருப்பார். அதில் என்னன்னா கதாநாயகனும் கதாநாயகிக்கும். இப்போ நம்ம திருவாசகம் முற்றுதல் போகிறோம்னு வைங்க, ஒரு சிவாலயத்திலேயோ அங்கே போகிற பொழுது என்னாகும், ஓதுவார் ஒருத்தர் அங்கே உட்கார்ந்து அவர் பாடினார்னா, இந்த கடைக்கோடியில் இருக்கிற ஒரு சிவனடியார் என்ன நினைப்பார், நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும் பார். இவர் ஆலயத்தில் வந்து எப்படி வந்து மனமுருக அந்த திருவாசகத்தை சொல்லணும்னு நினைக்கிறாரோ, அந்த ராகம் இவருக்கு தெரியாமல் இருக்கலாம், பாடல் வரிகள் தெரியாமல் இருக்கலாம். அதை வந்து ஒரு ஓதுவார் அதை வந்து கரெக்டாக சொல்லிக்கொண்டே போவார். அப்போ இவர் மனசு நினைக்க, நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும். அதனால தான் அது வந்து பெருங்கருணையினால தான் சிவபெருமான் அந்த எல்லா இடங்களையும் திருவாசகம் நமக்கு பண்ணி கொடுத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இந்த இதுதான். திருவாசகம் மூலியமாகவே சைவம் கடந்திருக்கிறது என்று தான் அதை சொல்ல வேண்டும். அந்த ப பதினாலு பதினைந்து நூற்றாண்டுகளெல்லாம் ரொம்ப கடுமையானது. அது ரெண்டாம் நூற்றாண்டு மூணாம் நூற்றாண்டுலாம் இருண்ட காலம். நாலு அஞ்சுலாம் அந்த பௌத்தம் சமணம் இவை தழுவிய காலம். ஏழு எட்டாம் நூற்றாண்டுக்கு பிறகு சுந்தரமூர்த்தி தான் அவர் நாயன்மார் வந்து அந்த சுவடுகள்லாம் கண்டுபிடிச்சி திருத்தொண்டர் தொகை கொடுக்கிறாரு. அவர் திருத்தொண்டர் தொகையை திரட்டாவிட்டால் இந்த பெரிய புராணம் வந்திருக்கிறாரு. இங்கே இருந்து தான் அவர் எடுக்கிறார். சேக்கிழார் பெருமான் இங்கே திருத்தொண்டர் தொகையிலிருந்து எடுத்து அதை முழுமைப்படுத்துகிறார். அதனால் இப்படியெல்லாம் அந்த இது கடந்து நம்மை வந்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் கரையான் தின்றது போக, வெள்ளம் தின்றது போக, நெருப்பு தின்றது போக, பூகம்பம் தின்றது போக, நிலநடுக்கம் போ வந்தது போக, இந்த இயற்கை அழித்தது போக நமக்கு கையில் கிடைச்சதே இவ்வளவு அமிர்தமாக இருக்குது. இன்னும் முழுமையாக நமக்கு எல்லாமே இலக்கியங்கள் கிடைச்சிருந்தா அதில் சந்தோஷத்திலே திக்குமுக்காடி இறந்து போயிருப்பான். அவ்வளோ தமிழறிஞர்களும் அந்த அளவுக்கு இனிமையானது. அந்த வகையில் கரம் குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க. நீங்கள் ஒருவரை சிவனடியாரை பார்த்து வணங்குகிற பொழுதும், சிவனடியார் உங்களை பார்த்து வணங்குகிற பொழுதும் அந்த சிவபெருமானுடைய உள்ளிருந்து மகிழும் என்று சொல்லுகிறார். அப்போ நம்ம ஆலயத்திற்கு போகும்போது எப்படி வணங்குறோங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம். போன உடனே என்ன பண்ணுறோம், கொடிமரம் பார்க்குறோம். அந்த ஆலயங்களில் எது கொடிமரம் வைக்கிறாங்க? இப்போ கட்சி கொடி இருக்குது, எல்லாத்துலேயும் ஒரு இந்தியாவில் பாராளுமன்றத்தில் கொடி இருக்குது, சட்டமன்றத்தில் கொடி இருக்குது. அந்த கொடி ஏற்றுவதும் இறக்குவதும் ஒரு செய்தியை மக்களுக்கு சொல்லும். இப்போ குடியரசு தினம் வருகிறது, சுதந்திர தினம் வருகிறது, காந்தி ஜெயந்தி வருகிறது, இதில் வந்து கொடியேற்றுகிறார்கள். அந்த அதே போல் ஒரு முக்கியமானவர்கள் இறந்து போனால் அந்த கொடி அரை கம்பத்தில் பட பறக்கும். இப்போ கட்சி தலைவர்கள்லாம் அவங்கவுங்க கட்சியில் கொடி அவர்கள் வந்து அந்தந்த விழாவை அவங்க தலைவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவாங்க.
மாநாடு நடத்துவாங்க. அதே போல் அவங்க கட்சியில் முக்கியமான பிரமுகர்கள் இறந்து போனால் அந்த கொடியேற்றம் அரை கம்பத்தில் பறக்கும். இப்போ ஆலயங்கள்லேயும் பார்த்தீங்கன்னா கொடிமரம் இருக்கும். அந்த கொடிமரம் எதை சொல்லுகிறது என்றால், அந்த ஆலயத்தில் கும்பாபிஷேகம் நடந்தாலோ அல்லது பிரதோஷ காலங்களிலோ அல்லது இந்த ஆடிப்புறங்கள்லாம் நடந்து பாருங்க, இது போல் விசேஷ காலங்களில் தைப்பூசம் இது போல் நாளில் அந்த ஆலயத்தில் கொடியேற்றுவாங்க. வேளாங்கண்ணியில் கூட நீங்கள் பார்க்கலாம், மாதாவிற்கு கொடியேற்றுவார்கள். அந்த ஆலயத்திற்கு இருக்கிற பக்தர்கள் அந்த கொடியை பார்த்து இந்த நிகழ்ச்சிக்கு உண்டான பந்தக்காலம் அமைக்கப்பட்டு விட்டது, இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டு இருக்கிறதுன்னு அறிந்து கொள்வதற்காக அந்த கொடிமரம். அந்த ஆலயத்தினுடைய நிகழ்ச்சி நிலை அறிவிக்கிற கொடிமரத்துக்கு ஒரு வணக்கத்தை போட்டுடணும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு பலிபீடம் இருக்கும். அந்த பலிபீடத்தில் நம்ம என்ன பண்ணோம், நம்மளுடைய கோபம், லோபம், இந்த காமம், இது எல்லாத்தையும் அங்கே பலி கொடுக்கணும். பலி கொடுத்துட்டு நிர்மலமாக ஒரு மனசு வெறுமையாக போகணும். ஒரு மேகங்கள் இல்லாத வானம் போல். அங்கே போய் அடுத்ததாக என்ன இருக்கும், இறைவனுடைய வாகனம் இருக்கும். சிவபெருமான்னா நந்தி இருக்கும், மாரியம்மன்னா சிம்மம் இருக்கும், விநாயக பெருமான்னா மூஞ்சூர் இருக்கும், முருகன்னா மயில் இருக்கும். இப்படி ஒவ்வொரு இறைவனுக்கும் உண்டான வாகனம், அதை வணங்க வேண்டும். அதை வணங்கி விட்டு தான் நம்ம அங்கே வெளியில் வந்து இடும்பங்கடம்பன்னு முருகனுக்கு ரெண்டு பேர் இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து கணங்கள். அம்மன் ஆலயத்திலும் பார்த்தீங்கன்னா கணங்கள் இருக்கும், சிவாலயத்திலும் கணங்கள் இருக்கும். அந்த கணங்களை கடந்து கருவறையில் மூலவர் இருப்பாங்க. அது சிவாலயமோ பெருமாள் ஆலயமோ ஆலயங்கள் இருப்பாங்க. அப்போ இந்த வணங்குகிற பொழுது வணங்கிட்டு இறைவன்கிட்ட வருகிற பொழுது இப்படி போயிடணும். இந்த கை இப்படி போனாதான் மாணிக்கவாசகர் சொன்ன வரிகள் அங்கே நிற்கும். கரம் குவிப்பார் உள் மகிழும். யாருக்கு இப்படி வணங்குறாங்களோ அவங்களுக்குள்ளே இருக்கிற இறைவன் வந்து அதை மகிழ்வார். கோன் கழல்கள் வெல்க, அது வெற்றி தான் அப்படிம்பாங்க. அதனால் இன்றைய தினம் அந்த வரிகளை சிந்தித்திருக்கிறோம். நாளைக்கு சிரம் குவிப்பார் என்பது குறித்து நாம் சிந்திப்போம். செவிமடுத்த நல்ல உள்ளவங்களுக்கு நன்றி, வணக்கம்.